விழுந்தவன். இன்னைக்கு சபையில தான் பிரச்சனை, இன்னைக்கு வாலிப பசங்களுக்கு தான் பிரச்சனை. ஆண்டவர் உன்னை பன்னியோடு வாழ வைக்க விரும்பல மகன், பரிசுத்தவான்களோடு வாழ வைக்க விரும்புறார். அதை நம்புறவங்க இருந்தீங்கன்னா ஆமென். ஆண்டவரே, நான் பன்னிகளோட வாழ விரும்பல, பரிசுத்தவான்களோடு வாழ விரும்புறேன்னு சொல்லு. யார் பாச பண்ணி? நீங்க எல்லாம் கவனிச்சு பாருங்க. நீ யாரோட ஒட்டும் போது உன் ஆவிக்குரிய வாழ்க்கை பெருகுதோ. ஒரு காலத்துல பைபிளையே தொடாத ஆளு, ஆனா இந்த பாஸ்டரோட, இந்த ஐயாவோட, எங்க அண்ணனோட, சர்ச்சில் வர்ற அக்காவோட, தம்பியோட, இவங்களோட டிராவல் பண்ணும்போது என்னையே அறியாம அவங்க ஜெப வாழ்க்கை என்ன உடைக்குது, அவங்க பைபிள் படிக்கிறாங்களே, நான் அவங்க எனக்கு கவுன்சிலிங்லாம் கொடுக்குறாங்களே, அவங்க படின்னுலாம் சொல்றாங்களே, நான் அவங்க கிட்ட வரும்போதெல்லாம் என்ன அறியாமலே எனக்கும் இவங்கள மாதிரி மாறணும், எனக்கு இவங்கள மாதிரி ஜெபிக்கணும், எவனுக்கு இவங்கள மாதிரி ஊழியம் செய்யணும்னு யார் யாருக்குள்ளெல்லாம் வாஞ்சை தூண்டப்படுகிறதோ, நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், நீ பார்க்கிற ஆள் தான் பரிசுத்தவான்கள். நான் அடிக்கடி இந்த உதாரணம் சொல்லுவேன். மோசே சீனாய் மலையில ஏறி ஜெபம் பண்ண போறான். ஆரோனும் ஊரும் யாத்திராகமம் இருபத்தி நாலாம் அதிகாரத்துல ஆரோனும் ஊரும் மலையடிவாரத்துல எழுபது மூப்பர்களோடு இருப்பான். மோசே சொல்லுவான், ஆரோன் ஊரை பார்த்து உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா, இவன் மூப்பர்களை பார்த்து சொல்லுவான், உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா ஆரோன் ஊர்கிட்ட போய் சொல்லுங்க, அவங்க உங்ககிட்ட எடுத்து கொண்டு வரட்டும் அப்படின்னு சொல்லலாம். நடந்த விஷயம் என்னன்னா, யோசுவா கொடுமுடியில மோசே, மலை அடிவாரத்துல, மலை அடியில ஆரோன் ஊர், ஆனா மலைக்கு நடு மத்தியில, நடுப்பகுதியில தான் யோசுவா. ஆனா மோசேக்கு என்ன ஆச்சுன்னே தெரில, பாஸ்டுக்கு என்ன ஆச்சுன்னே தெரில, அவர் எங்க போனாருன்னே தெரில. உடனே முடிவெடுத்தான், ஆரோன் ஊர் என்ன தெரியுமா ஆச்சு, அழகா நம்ம பாளையத்துக்கு போயிடலான்னு வீட்டுக்கு ஜானே பண்ணிட்டான். வீட்டுக்கு போயிட்டான். எல்லாரும் பாளையத்துக்குள் போய் விட்டார்கள். பாளையத்துக்குள்ள போவதனாலே வரப்போகுது கண்ணுக்குட்டி. பாளையத்தை விரும்பாத, சமூகத்தை விரும்பு. பாளையத்தை விரும்பாத, பரிசுத்த ஸ்தலத்தை விரும்பு. ஆனா பரிசுத்த ஸ்தலத்தை விட்டுட்டு, பரி தேவ மகிமை தங்குற சீனாயுடைய அந்த தேவ பிரசனத்தை விட்டுட்டு ஆரோன் போனதான் வந்துச்சு தன் கண்ணுக்குட்டி தம்பி. ஆனா யோசுவா மட்டும் ஷாபா லாரான் தாடானா, அந்த யோசுவா மட்டும், ஏ டே யோசுவா நீ ஏன் போகல, அவங்கெல்லாம் போயிட்டாங்களே, சீனியரே விழுந்துட்டாங்களப்பா, சீனியரே விழுந்துட்டாங்களே, நீ ஏன் போகல தங்கச்சி, நீ ஏன் போகல யோசுவா, நீ ஏன்பா போகல? அது வேற ஒண்ணும் இல்ல, நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில கீழே உள்ளவங்களை பார்க்க விரும்பல, ஆவிக்குரிய வாழ்க்கையில மேல கிடக்கிற தகப்பன்மார்களை பார்க்க விரும்புறேன், என்னுடைய பரிசுத்தவான்களை பார்க்க விரும்புறேன். மோசே அங்க இருக்கிறாரு, தேவ மகிமை இருக்குது, சீனாய் புகையுது, அக்கினி கல்மழை உண்டாகுது, இடி முழக்கத்தை நான் பார்க்கிறேன். என் ஆண்டவர் மகிமையின் காட்சியை அந்த மோசேக்கு காட்டுறாரு. அதே போல ஆண்டவரே மோசேயோட தான் பேசுவீங்களா, என் கூட பேச மாட்டீங்களா? எங்க ஊழியக்காரங்க தான் ஊழியத்துக்கு பயன்படுத்துவீங்களா? எனக்கு அந்த பாரம் வரட்டும், எனக்கு அந்த ஊழியத்தை தாங்க, என்னையும் இந்த இந்தியாவுக்கு, இந்த தமிழ்நாட்டுக்கு, இந்த கோயம்புத்தூருக்கு தேவனே பயன்படுத்துங்க.
அதனாலதான் யோசுவாவை பரலோகம் கண்ணு பார்த்துட்டே இருந்துச்சு. இது சீனாய் மலையில அவன் இறங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவான். ஆனா யாத்திரா முப்பத்தோராம் அதிகாரம் பதினொன்னு நீங்க கவனிச்சீங்கன்னா ஆசரிப்பு கூடாரத்துல மோசே ஜெபம் பண்ணிருக்காரு. வேதம் போடப்பட்டிருக்கு, ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினார். பின்பு மோசே பாளையத்துக்கு திரும்பினார். அங்க ஆரோன் பாளையத்துக்கு திரும்புறாரு, இங்க மோசையா பாளையத்துக்கு திரும்பிட்டாரு. மோசேயின் பணிவிடைக்காரனாகிய நூனின் குமாரனாகிய யோசுவா ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு, எனக்கு மோசே சீனாய் மலையில யோசுவா அவன் வந்தாதான் போவேன் இருக்கிறான். ஆனா இங்கதான் மோசையே போயிட்டாரப்பா, நீ ஏன்டா? இல்ல இல்ல, கர்த்தர் சத்தத்தை அங்கதான் ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் இருக்குது. ஆனா இது பரிசுத்த ஸ்தலம் அல்லவா, நான் விட மாட்டேன். என் ஆண்டவர் மோசையோடு பேசின ஆண்டவர் என்னோடையும் பேசுற வரைக்கும் நான் விட மாட்டேன். அவரோடு நான் உடா நான் உலா விரும்புறேன், அவரோடு நான் டிராவல் பண்ண விரும்புறேன். அடுத்த கட்ட எழுப்புதலுக்கு ஒருவேளை மோசைய கர்த்தர் எடுத்து என்னங்க கொண்டு போவார்னு எனக்கு தெரியல. ஆனா கடைசி கால தலைமுறைக்கு யோசுவாவாகிய நான் தான் ஆண்டவருக்கு தேவைப்படுறேன். மோசேக்கு வயதாயிடுச்சு, ஆனா நான் ஒரு வாலிபன். அந்த ஆசரிப்பு கூடாரத்துல மோசே போகும்போது அவருக்கு வயது எண்பத்தி ரெண்டு மோசேக்கு. ஆனால் யோசுவாவோ வெறும் நாற்பது வயதை கடந்தவன். அவன் இளைஞன், அவன் வாலிபன், அவன் முடிவெடுக்கிறான். மோசேயோட பேசினீங்க, அப்ப சீனாய் மலையில ஒரு ரூல் இருந்துச்சு, வர முடியாது. ஆனா இங்க அப்படி கிடையாது. பரிசுத்த ஸ்தலத்துல எங்க பாஸ்டர் ஆமேன் போட்டு போனாலும் நான் என் ஆண்டவருடைய பாதத்துல போடுவேன் உபவாசம், ஜெபிப்பேன், ஆத்ம பாரப்படுவேன், கண்ணீர் வடிப்பேன். ஏன்னா ஆண்டவருடைய உன்னதமானவருடைய நிழல் என் மேல இருக்குது. தம்பி யாரையோ பாரப்படுத்துறத நான் பார்க்கிறேன், தங்கச்சி யாரையோ பாரப்படுத்துறத பார்க்கிறேன். அவங்களுக்கு தான் இந்த காரியத்தை தேவன் பேசுறான். நான் உன்னை அடிக்கடி பாரப்படுத்தி கொண்டே இருக்கிறேன். நான் உன்னை இந்த கடைசி காலை எழுப்புவதற்கு உன்னை பாரப்படுத்தி கொண்டே இருக்கிறேன். ஆனா அப்பப்ப உனக்கு தெரியுது, ஆனா என்னால முடியுமா, என்னால நடக்குமான்னு எங்கேயோ தடுமாற்றம் கண்டு நீ சோர்ந்து போகிற. அதுக்கு காரணம், சில நேரம் நீ தேவையில்லாத அந்த பன்றிகள் கூட்டத்துல, தேவையில்லாத உலக சிநேகத்துல, உலக நண்பர்கிட்ட நீ விழுந்து போறதுனாலதான் பிரச்சனை.